அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூர்லேருந்து மலர். Jothidamum Malar Maruthuvamum என்னுடைய யூடியூப் சேனல் பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய முதல் கண் நன்றிகள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் கேது, செவ்வாய் கேதுனால் ஏற்பட்ட பிரச்சனையும் அதுக்கான பரிகாரமும் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் செவ்வாயும் கேது இருக்குது அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியது உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் சொந்த பந்தங்களையும் அதுக்கப்புறம் தன்னுடைய எனர்ஜியையும் இதெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு வேகத்தையும் குறிக்கக்கூடியவர் தான் செவ்வாய். அவங்க கூட கேது சேரும்போது உறவுகள் பிரச்சனை, இரத்த சம்பந்தமான பங்காளி சண்டை அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகள், பங்காளி சண்டைகள், இதெல்லாம் பிரச்சனையில் இருக்குது, அந்த மனிதர்கள் அனுபவிக்கிறாங்க. செவ்வாய் தான் கணவர்காரகர் அப்படின்னு சொல்கிறோம். ரொம்ப முக்கியமானவராக இருக்கிறார். ஒரு பாதுகாப்புக்கு அரணாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். செவ்வாயோட கேது சேரும்போது இது சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே அந்த மனிதர்கள் அனுபவிக்கிறாங்க. அப்படி என்கிட்ட வந்த ஜாதகங்களில் அவங்க மேஷ லக்னம், லக்னத்துக்கு மூணாம் இடத்துல செவ்வாயும் கேது இருக்குது. அப்போ அந்த கேது இருக்கும்போது, செவ்வாய் கேது இருக்கும்போது நான் கேட்குறது என்னென்னா, அந்த ஜாதகரோட அம்மா தான் என்கிட்ட பார்க்க வர்றாங்க. அப்போ அந்த ஜாதகர்கிட்ட நான் அவங்க அம்மாட்ட கேட்ட கேள்வி, உங்களுடைய திருமண காலகட்டத்தில் உங்களுடைய உறவுகளில் பங்காளி சண்டைகளில் திருமணம் இல்லை சொந்த பந்தங்கள் எல்லாருமே வந்தாங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை, அவர் எங்கள் வீட்டோட அவர் வீட்டுக்காரோட குடும்பம் அந்த சைடில் வந்து அவருக்கு நாங்கள் தான் பொண்ணு கொடுப்போம், சொந்தத்தில் தான் பொண்ணு எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அவருக்கு சொந்தத்தில் பொண்ணு எடுக்க விருப்பம் இல்லை. அதனால என்னைய திருமணம் பண்ணிக்கிட்டதுனால யாருமே அவங்க சொந்தக்காரவங்க யாருமே வரல, சண்டையாக தான் இருந்துச்சு. நிறைய சண்டைகளும் குழப்பமும் இருந்ததுனால மாப்பிள்ளை வீட்டு சைட்லேருந்து யாருமே வரல, எங்கள் வீட்டு சைட்லேருந்து எல்லாருமே போயிருந்தோம். திருமண மண்டபத்தில் அப்படி தான் திருமணம் நடந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது என்னென்னா, ரத்த சம்பந்தமான உறவுகளில் சிக்கலை கொடுக்குது அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல நம்ம சொல்ல வர்றேங்க. இந்த செவ்வாய் கேது நிறைய சிக்கல்களை, அதுவும் இல்லாமல் குடும்ப பிரிவினைகளை கொடுக்குது. அது அந்த ஜாதகர் ஜெனிக்கிறதுக்கு முதையே இந்த பிரச்சனையோடு தான் அவர் ஜெனிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற வரையும் அது சொல்லுது. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு திருமணம் ஆகுது. அது அதோடு நின்று போயிடுறதில்ல. அதாவது அம்மா குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னையே, ஜெனிக்கிறதுக்கு முன்னையே பகை உணர்வுகளோடு தான் அது உதயமாகுது. அதோடு நின்று போயிடுறதில்ல. அவங்களுக்கு திருமணம் ஆகுது. திருமணமாகி அவங்க ஒரு பத்து வருடங்கள் வாழ்கிறாங்க. வாழ்ந்ததுக்கப்புறம் மனைவியோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படுது. வேறுபாடு ஏற்பட்டு டைவர்ஸ் வரைக்கும் போயிடுதுங்க. அந்த ஜாதகம் என்கிட்ட வருது. அவங்க அம்மா எடுத்துகிட்டு வராங்க பையனோட ஜாதகத்தில். இப்படி மாப்பிள்ளை என் பொண்ணும் பையனும் மாப்பிள்ளையும் வந்து இப்போ பிரிகிற நிலையில் இருக்காங்க. அதாவது சாரி பையனும் மருமகளும் பிரிகிற நிலையில் இருக்காங்க. நிறைய வழக்குகள் போயிட்டுருக்குது. இது தீர்வு வருமா இல்லையா, இதுக்கு நாங்கள் என்ன தான் செய்கிறது அப்படிங்கிற நிலையில் என்கிட்ட வந்து இந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு வராங்க. நான் இந்த செவ்வாய் கேது, செவ்வாய் அப்படின்னு சொன்னால் வேகமானவர் அப்படிங்கிறதும், இந்த கேது வந்து வழக்குகளை சொல்லக்கூடியவருமா தான் இருக்கிறாரு. அவங்க பிறக்கும் போதே, பிறக்கிறதுக்கு முன்னையே அது வழக்கில் ஆரம்பிச்ச ஆரம்பிக்கப்பட்டது. பிறந்து திருமணமாயும் அவங்களுக்கு ஒரு வழக்குகள் உருவாகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுக்கு சரியான தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்லி அங்கே போயிட்டு வந்து அந்த தம்பதிகள் இப்போ ஒற்றுமையாக வாழ்கிறாங்க. அதனால் எல்லாரும் பயனடையணும் அப்படிங்கிற நோக்கத்தோட இந்த கருத்தை நான் அங்கே முன்வைக்கிறேன். அதாவது மதுரையில் மாட வீதியில், அதாவது மதுரையில் மாட வீதியில் குட்டையா சுவாமிகள் அப்படின்னு சித்தர் சீவசமாதி பீடம் அங்கே இருக்குது. அதனால் நீங்கள் அங்கே போயிட்டு வர்றீங்க, உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனை, பங்காளி சண்டைகள் இருக்கான்னு சரி, இது எல்லாமே அதாவது வெறும் கணவன் மனைவி பிரச்சனையை மட்டும் இது தீர்வுக்கு கொடுக்காது. இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்கிறவர் ஆரோக்கியம், ஆரோக்கிய குறைபாடாக இருந்தாலும், சொத்து சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் இருந்தாலும், கணவி கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை இருந்தாலும், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆரோக்கியம் சார்ந்தது, சொத்து சார்ந்தது, சுக சௌரியங்கள் சார்ந்தது, இப்படி எல்லா காரகத்துவத்தையும் உள்ளடக்குனவர் தான் மங்களகாரகன். மங்களகரமான விஷயங்கள், ஆரோக்கியமான விஷயங்கள் நடக்கணும்னா செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கணும். செவ்வாய் கேதுவோடு சேரும்போது இது சார்ந்த விஷயங்கள் தடைகள் ஏற்பட்டுகிட்டே இருக்கும். அந்த தடைகளை நிவர்த்தி பண்ணுறதுக்கு மதுரையில் இருக்கக்கூடிய குட்டையா சுவாமிகளை போய் பார்த்து அங்கே தீபம் ஏற்றிட்டு வர்றீங்க அப்படின்னு சொன்னால் ஒம்பது தீபங்கள் போடுங்க. போய் நல்லெண்ணெய் தீபம் ஒம்பது தீபம் போடுங்க. அங்கே இருங்க, அங்கே வேண்டிட்டு வாங்க. வேண்டிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அங்கே போயிட்டு வாங்க, அது நல்ல தீர்வு கிடைக்கிது. அவங்க வீட்டு தேடி வந்து, அம்மா நீங்கள் சொன்னீங்க, நாங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், இப்போ வந்து பிரிய வேண்டிய கணவன் மனைவி இப்போ ஒற்றுமையாக ஒன்றா இருக்காங்க, ரொம்ப சந்தோஷம், தேங்க்ஸுமா, நன்றிம்மா, நீ நல்லா இருப்பம்மா அப்படிங்கிற வார்த்தைகளை சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால் இது நல்ல பரிகாரமாக இருக்கிறது. அதாவது இந்த கிரக சேர்க்கைகள் இருக்கும், டைரெக்டாக பார்த்துக்கலாம், இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத டைரெக்டாக பார்த்துக்கலாம். இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கான்னு நீங்கள் கவனித்து பாருங்கள். ஜோதிடத்தில் ரொம்ப சூட்சமமான முறையில் கூட இது இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் விலகி விலகி இருந்தாலும் அம்சத்தில் ஒன்று சேர்ந்துருப்பாங்க. இல்லை கேதுவோட நட்சத்திரத்தில் செவ்வாயோ, செவ்வாயோட நட்சத்திரத்தில் கேதுவோ இருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் சூட்சமமாக வேலை செய்யும் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அதனால உங்களுக்கு இந்த அமைப்புகள் இருக்கா இல்லையான்னு பாருங்கள். என்னென்ன பிரச்சனைகள், சொத்து சார்ந்தது, பங்காளி சண்டை சார்ந்தது, ரத்த சா ரத்த உறவுகளில் பிரச்சனை, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திருமணங்களில் பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இதுக்கு சரியான தீர்வு இந்த குட்டையா சாமிகள் தான். நீங்கள் போயிட்டு வாங்க, கண்டிப்பாக இதுக்கு நல்ல